Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்களை போகலாம். 2025 பரணி தீபம் எப்பொழுது, இது குறித்த விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். கார்த்திகை தீப திருநாளன்று அதிகாலையில் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் சிவபெருமான் சன்னதியில் ஒரு விளக்கு ஏற்றப்பட்டு பிறகு அதிலிருந்து 5 தீபங்கள் ஏற்றப்படும். பிறகு அந்த 5 தீபங்களும் ஒன்றாக்கப்பட்டு ஒரே தீபமாக மாற்றப்படும். இதற்கு பரணி தீபம் என்று பெயர். ஏகன் அநேகன் என்ற பஞ்சபூத தத்துவத்தை உணர்த்துவதே இந்த பரணி தீபம் ஆகும். கோவில்களில் மட்டுமல்லாது நம் வீடுகளிலும் இல்லங்களிலும் திருக்கார்த்திகைக்கு முந்தைய நாள் பரணி தீபம் ஏற்றப்பட வேண்டும். உண்மையில் திருக்கார்த்திகைக்கு முதல் தினம் பரணி தீபம், திருக்கார்த்திகை அன்று தீபம், திருக்கார்த்திகைக்கு மறுதினம் பாஞ்சராத்திர தீபம் என 3 தீபங்கள் 3 நாட்கள் விளக்கு ஏற்றுவதே சரியான முறையாகும். இதில் பரணி தீபம் யமதர்ம ராஜாவிற்காகவும், திருக்கார்த்திகை தீபம் சிவபெருமானுக்காகவும், பாஞ்சராத்திர தீபம் பெருமாளுக்காகவும் நாம் ஏற்றி வழிபடுகிறோம். இந்த ஆண்டு பரணி தீபம் 2/12/2025 கார்த்திகை 16 செவ்வாய்க்கிழமை அன்று வருகிறது. யமதர்ம ராஜாவிற்கு பிரியமான பரணி நட்சத்திர தினத்தன்று நாம் வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் துன்பம் இல்லாமல் வாழ மாலை 6 மணிக்கு பிறகு பரணி தீபம் நாம் ஏற்றி வழிபட வேண்டும். இது பஞ்சபூத தத்துவத்தையும் உள்ளடக்கிய ஒன்று. உலகில் உள்ள பஞ்சபூதங்களும் நம்முடைய உடலில் உள்ள பஞ்சபூதங்களும் ஒழுங்காக செயல்பட குறைந்தபட்சம் 5 விளக்குகளை நாம் ஏற்ற வேண்டும். ஒரு தாம்பூலத்தில் கோலமிட்டு அனைத்து திசைகளையும் பார்த்தவாறு வட்டமாக 5 நெய் தீபங்கள் ஏற்ற வேண்டும். பூஜை அறையில் வழக்கமாக ஏற்றும் தீபங்களுடன் சேர்த்து இந்த 5 தீபங்களையும் நாம் ஏற்றி வழிபட வேண்டும். மீண்டும் ஒருமுறை 2025 பரணி தீப நாள் 2/12/2025 கார்த்திகை 16 செவ்வாய்க்கிழமை. நன்றி, வணக்கம்.